Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கல்கண்டு சாதம். இந்த சாதத்தை நம்ம விசேஷ நாட்களில் செய்வோம் இல்லையா? வரலட்சுமி நோன்பு, நவராத்திரி, ஆவணி அவிட்டம், இப்படி இந்த நாட்களில் இந்த கல்கண்டு சாதத்தை நம்ம இறைவனுக்காக படைப்போம். ரொம்ப டேஸ்டியாக அப்படியே கோயிலில் கிடைக்கக்கூடிய பிரசாத ருசியிலே செய்யணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போயிடலாமா?
இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 100 கிராம் அளவுக்கு நான் பச்சரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அரிசி எவ்வளோ இருந்ததோ அதே அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம வேக வச்சிடலாம். பச்சரிசினால நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டே இருக்கும். அதனால் ஒரு அடுப்பில் நீங்கள் சுடு தண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சிங்கன்னா நல்லா அரிசி நல்லா பக்குவமாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இப்போ நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. எப்பவுமே ஒரு பக்கம் நீங்கள் வெந்நி சூடாகவே வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க தேவையான அளவுக்கு. சாதம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். ஏன்னா பச்சரிசி வந்து தண்ணி உங்களுக்கு நல்லாவே இழுக்கும், அதுக்காக தான். இப்போ மறுபடியும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா குலைவாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த சாதம் நல்லா ருசியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் 1.25 கப் அளவுக்கு கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கல்கண்டு வந்து நல்லா கரையணுங்க. கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் கொஞ்சம் தண்ணியாகும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா டைம் ஆக ஆக நம்ம கிண்டி விட விட திரும்பவும் கட்டியாகும். ஸோ கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு வந்துடும். இது நல்லா கரையட்டும். இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் பச்சை கற்பூரம் சேர்க்குறேங்க. இது சேர்க்கறதுனால நம்மளுக்கு kovilprasadham டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் நல்லாவே மீடியமாகவே இருக்கட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அடுத்ததாக இதுக்கு வந்து நம்ம முந்திரி திராட்சையை வந்து தாளிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் கடாயில் ஒரு 50 ml அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நல்லா காயட்டும். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் முந்திரி பருப்பு நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது பொன்னிறமாக ஆன உடனே நம்ம திராட்சை போட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எதுனாலும் போட்டுக்கலாங்க. பாதாம், பிஸ்தா, இப்படி நீங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கிறிஸ்மஸ் பழத்தையும் சேர்த்துட்றேன். பாஸ் பண்ணு. இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை நம்மளுடைய கல்கண்டு சாதத்தில் சேர்த்துடலாம். பாருங்கள், நம்மளுடைய கல்கண்டு சாதம் கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. கல்கண்டு எல்லாமே கரைஞ்சி நல்ல மணமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இதை சேர்த்துடலாம். நல்லா kovilprasadham மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கல்கண்டு சாதம். இந்த கல்கண்டு சாதம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்பில் செய்வாங்க, ஆவணி அவிட்டம், எல்லா ஒரு விசேஷ நாட்கள்லையும் நம்மளுக்கு இந்த சாதம் செய்வாங்க. அதுவும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த கல்கண்டு சாதம் ரொம்பவே ஃபேமஸுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அங்கே உள்ள பிரசாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.